Hi friends, welcome to Sezhili Mom's Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு லாங் வீடியோ தான். பொள்ளாச்சி போயிருந்தாங்க. அதோட 2 டேஸோட vlog தான் வந்துட்டு இதில் ஃபுல்லாகவே இருக்கும். 2 டேஸ் லீவ் கிடச்சிச்சு, சரி போகலாம் அப்படின்னு சொல்லி சடன் பிளான் தான். என்ன அப்படின்னா அந்த ஊரை பற்றி சொல்லணுன்னா நான் அங்கே தான் வளர்ந்தேன். ஒரு 6th standard வரைக்கும் நான் அங்கே தான் படித்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் பிஃபோர் மேரேஜ்லாம் அதிகமாக அங்கே போயிடுவோம். ஏன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி அப்படிங்கிறது ஒரு கம்மியான டிஸ்டன்ஸ். எந்த ஒரு திருவிழா வந்தாலும் என்ன ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலும் கண்டிப்பாக போயிடுவோம், போகாமல் இருக்கவே மாட்டோம். பட் ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கிறது அப்படியே தலைகீழாக புரட்டி போட்ட மாதிரி இருந்துச்சு, போகவே முடியல. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 2 டைம்ஸ் போயிருந்தேன். ஆனால் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் சுத்தமாக போக முடியல. அன்றைக்கி ஒரே ஒரு டைம் போயிட்டு பாட்டியை கூப்பிட்டு ரிட்டன் உடனே வர மாதிரி இருந்துச்சு. எனக்கும் அங்கே போய் இருக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு சொல்லிட்டு லீவ் போட்டு போயிருந்தாங்க. நான், அம்மா, அப்புறம் அவர், பாப்பா 4 பேரும் போயிருந்தோம். மார்னிங்கே வந்துட்டு ஒரு ஏர்லி மார்னிங்கே கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சீக்கிரம் போயிட்டு அந்த 2 நாள் வந்து அங்கேயே ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு பிளானில் போகிற வழியிலேயே அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சாச்சு. ஏன்னா பாப்பாவுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக போகிற வழியிலே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. பொள்ளாச்சியிலேருந்து அங்கலக்குறிச்சி போகிற ரோடு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். 2 சைடு புளிய மரம் அதெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டே ஃபஸ்ட்டெல்லாம் பஸ்ஸில் போவோம். பஸ்ஸில் போகையிலேயே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வர ரோடு கூட இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் வந்துட்டு ஃபுல்லாகவே அழிச்சிட்டு பாலம் கட்டுறேன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி விட்டுட்டாங்க. இதையும் எடுத்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மரத்தெல்லாமே பார்த்துட்டு பேசிக்கிட்டே வந்துட்டு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஊரை நெருங்க நெருங்க பார்த்துட்டிங்கன்னா மலைகளெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிரும். ஏன்னா வந்துட்டு வால்பாறை அந்த லைன் ஃபுல்லாகவே தெரியும்ல, ஆலியார் இதெல்லாம் தான் இருக்குது. ஸோ அதுக்கு கீழே வந்துட்டு இந்த ஊருக்கெல்லாம் வரனால வந்துட்டு மலைகளெல்லாம் அவ்வளோ அழகாக தெரியும். பக்கம் போக போகவே வந்துட்டு ஒரு சந்தோஷம், ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸோடையே போயிட்டே இருந்தோம். போகும்போது வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தாங்க. வீட்டுக்கு போனதுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஹாப்பி. போக போக அந்த கார் திரும்புகிற இடத்துலையே பாட்டி இருந்துட்டு இப்படி வாங்க இப்படி வாங்கன்னு சொல்லி ஜாடை காமிச்சிட்டே இருந்தாங்க. போனதுமே சித்தியும் பாட்டியும் வந்து பாப்பாவை தூக்கிட்டு முன்னாடி போயிட்டாங்க. பாப்பாவும் அங்கே போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட அது இதுன்னு பேசுகிறது ஏதாவது, அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா பாப்பாவை கூட்டிகிட்டு போய் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லையா, அதனால் இது இந்த ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் வச்சுட்டு பாப்பா விளையாண்டுட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பா அங்கே 2 அக்கா பொண்ணுங்க 2 பேர் இருக்காங்க. ஸோ அவங்களோடது வந்துட்டு வச்சுட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அங்கே ரோஸ் செடியெல்லாம் நிறையா இருக்குங்க. ஸோ அதுலேருந்து ஒரு ரோஸை பறித்து பாப்பா மண்டையில் வச்சதுமே மூஞ்சியும் ரோஸும் ஒரே சைஸில் தான் இருக்குது. அதை வச்சதுக்கப்புறம் பூ பூன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் விளையாண்டுட்டே இருந்தாங்க.
இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்மளுக்கு அமையிறது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறது நம்மளோட இஷ்டப்படி நம்ம எப்போ வேணால் போவோம், எப்போ வேணால் வருவோம். இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமும் போகலாம். பட் ஆஃப்டர் பேபி அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். பேபியோட ஹெல்த் வைஸ் இதெல்லாம் பார்த்து நம்ம இன்னொரு பக்கம் போகிறதெல்லாம் யோசிச்சு தான் போவோம். ஈவினிங் போல் வந்துட்டு அக்கா பொண்ணுங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ சந்தோஷத்தோடு ஓடி வந்தாங்க. காலையிலேயே வந்துட்டு பாப்பா கேட்டுட்டா, குழல் பாப்பா வந்து காலையிலேயே வாய்ஸ் நோட் பண்ணிட்டா, அம்மா வந்துட்டுருக்கீங்களா அப்படின்னு. வந்துட்டுருக்கோம், நீங்கள் ஸ்கூலுக்கு போயிருங்க அப்படின்னு சொன்னோம். ஸ்கூல்லலாம் எங்கள் நினப்பாவே இருந்துச்சாமா, எப்போ வந்திருப்பாங்களா வந்திருப்பாங்களா, பாப்பா என்ன பண்ணிகிட்ருப்பா அப்படின்ட்டு வந்ததுமே நிறைய கதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்கேட்டிங் வந்துட்டு பாப்பாவுக்கு நாங்கள் கிளாஸ் எல்லாம் அனுப்பலை. ஆனால் அவள் வந்துட்டு அவளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ஆன்லைனில் வந்து இந்த ஷூ மட்டும் வாங்கிட்டு வீட்டில் அவளே வந்துட்டு கற்றுக்கிட்டா. இந்த மாதிரி குழந்தைங்க வந்து அவங்களுக்கு அவங்களுக்கே கற்றுக்குறாங்க நிறைய விஷயங்கள். ஸோ அவங்கள வந்துட்டு நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணணும், என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிளாஸ் அனுப்பணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. அவங்க அவ்வளோ அழகாக கற்றுக்குவாங்க. என்ன அதில் இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸ் மட்டும் கொஞ்சம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லேர்னிங்காக இருக்கும். நல்லாவே வந்துட்டு எல்லாமே கற்றுக்குவாங்க. இந்த பாப்பா வந்து இப்போ தான் இந்த ஸ்கூட்டரில் வந்து ட்ரெயின் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி கொஞ்சம் பெட்டராக வந்துட்டு ஓட்ட பழகிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஊர் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குல்ல, அப்படியே ரோடு அவ்வளோ இதாக இருக்கும், ரொம்ப அமைதியாக. அக்கா வீடும் பாட்டி வீடும் ஒரு சின்ன அப்படி டேர்னிங் மட்டும்தான் இருக்கும். அங்கேருந்து அக்கா வீட்டிலேருந்து பாட்டி வீட்டுக்கு வந்தோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு எல்லோரும் லைனாக உட்காந்து பேசிட்டு கதை அடிச்சுட்டு உட்காந்துருந்தோம். இங்கேருந்து அங்கலக்குறிச்சியிலேருந்து கோட்டூர் அது வந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அங்கே வந்துட்டு பெரியம்மா இருக்காங்க. அங்கே வந்து ஈவினிங் போல் போயிருந்தோம். ஏன்னா பெரியம்மாங்க வந்து திருப்பதி போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ போயிட்டு கொஞ்சம் பேக்கிங் ஒர்க்கெலாம் பண்ணி கொடுக்கலாம், அப்புறம் சாப்பாடெல்லாம் கட்டி கொடுக்குறக்காக சீக்கிரமாக நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். நம்ம வளர்ந்த ஊர் பிறந்த ஊருக்குன்னு போகும்போது ஒரு சில விஷயம்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். எப்படின்னா, வாம்மா நல்லா இருக்கியா, எப்போ வந்த, எப்படி இருக்க, வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க, என்ன வரவே மாட்டீரா, வந்தால் உங்கள் பாட்டி வீடோடையே போயிடுவியா, எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குற அழகான பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு நான் அங்கே போனால் எல்லாருமே என்கிட்ட நல்லாவே பேசுவாங்க. நானும் அதே மாதிரி, வா இங்கே வந்து ஒரு நேரம் சாப்பிட்டு போகலாம்ல, வந்தால் உங்கள் பாட்டி வீட்டோடையே போயிடுற அப்படின்னு சொல்லி அவ்வளோ உரிமையோடு அந்த குட்டி குட்டி கோவங்கள் அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப வருஷம் கழித்து அது கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப அழகான நாட்களை வந்து நான் நிறையா மிஸ் பண்ணிட்டேன். அப்படியே ஜாலியாக அப்படியே ஒரு நல்லா இருந்துச்சுங்க. அது ஒரு ஃபீல் அப்படிங்கிற மாதிரி அப்படியே கிளம்பியாச்சு. பெரியம்மா வீட்டுக்கு போனதுமே குட்டீஸ்லாம் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா, நாங்கள் வந்துட்டு எங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே ஜாலியாக வந்துட்டு பேசிட்டு வெங்காயம் வெட்டி அப்புறமா சமையல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு சடன் பிளான் பண்ணிட்டாங்க. பாட்டியும் அம்மாவும் சேர்ந்து பெரியம்மா பெரியப்பாவுடைய திருப்பதி போகிறேன்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டாங்க. சரின்னு சொல்லி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்ருந்தோம்.
இந்த சேர் பற்றி சொல்லணுங்க. இந்த சேருக்கு வந்துட்டு ஒரு 26 வயசு ஆச்சு அப்படின்னா நம்ப முடியுமா? ஆமாங்க, எனக்கு வந்துட்டு ஒரு 2.5லேருந்து 3 வயசு இருக்கையில் வந்துட்டு இந்த சேர் வாங்கினாங்களாம். அது இப்போ வரைக்குமே இருக்குது. இதில் வந்துட்டு அக்கா பாப்பா 2 பேர், இன்னொரு அக்கா பாப்பா, மொத்தம் 3 பாப்பாக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு லட்டுக்குட்டியும் உக்காந்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆசை, ஒவ்வொரு டைமும் நான் கேட்பேன் சேர் இருக்கா இருக்கா. ஏன்னா வந்துட்டு அவங்க உட்காந்ததுக்கப்புறமும் பாப்பாவும் உட்காரணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், எதிர்பார்த்தேன். இன்னும் எங்கள் வீட்டுக்கு வர எல்லா குட்டீஸுமே அதில் உட்காந்தாங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன சந்தோஷம். இந்த மாதிரி நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ரொம்ப பழமை வாய்ந்த பொக்கிஷம் ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய ஸ்பெஷல் அப்படின்னா அந்த சேர். அது ஏன்னு தெரியல, எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது வந்து ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்கிறது அப்படின்னா அது ஒன்று தான். அது இன்னுமே பத்திரப்படுத்தி தான் வச்சிட்ருக்கேங்க. நானும் சிஸ்டரும் சேர்ந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த புளியோதரை வந்து கிளற ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஆள் உட்காந்து கிளறுனா ரொம்ப டைம் ஆகும். அதே மாதிரி நிறையா சாப்பாடு இருந்தனால முடியாதுன்ட்டு 2 பேரும் கதை பேசிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிண்ட ஆரம்பிச்சிட்டோம். புளியோதரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. கிளற ஆரம்பிக்கும்போது சாப்பாடு நிறையா தான் இருந்துச்சுங்க. நாங்கள் 2 பேரும் டேஸ்ட் பார்க்குறோம் டேஸ்ட் பார்க்குறோன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் சாப்பாட்டை வந்து முடிச்சிட்டோம். டேஸ்ட்டு டேஸ்ட்டுன்ட்டே ஒவ்வொரு டைமும் கிளறும் போதில் உப்பு அதிகமாயிருமோ, புளி அதிகமாகிது, புளிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பார்த்தே முக்கால்வாசி முடிச்சிட்டோம். பேலன்ஸ் இருக்கிறத வந்துட்டு பேக் பண்ணிட்டோம். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் செஞ்சுருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் வேறு ஏதாவது வந்துட்டு வாங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. ஸோ சப்பாத்தி இந்த மாதிரி எதுவும் செய்யாமல் புளி சாப்பாட்டோடய முடிச்சிட்டோம். அது இல்லாமல் அவங்களுக்கு லேட் ஆகி போச்சு. ஸோ சீக்கிரமாக பேக் பண்ணி அவங்கள அனுப்பணும் அப்படின்ட்டு எல்லா வேலையும் மட மடன்னு நடந்துகிட்ருக்கு. 4 பேருமே கிளம்பிட்டாங்க. போகும்போது எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு பாப்பாவெல்லாம் நல்லா கொஞ்சிட்டு குட்டி குட்டீஸ் எல்லாத்தையும் பார்த்து சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இவங்களை வந்து வழி அனுப்புறதுக்காக அப்புறம் மாமா இவங்கெல்லாம் வந்துட்டு குட்டீஸ் எல்லாம் வழி அனுப்புறதுக்காக போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு டின்னர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டோம் மெதுவாக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு ரிட்டன் வந்தாச்சு.
நீ பச்சை கிளி,
அதாவது பெரியம்மா வீட்டிலேருந்து பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு அந்த 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அங்கே வந்து ரிட்டன் வந்துட்டோங்க.
நீ கொஞ்சி கிளி, நான்
பாப்பா பாடிட்டுருக்கா, அது என்ன பாட்டுன்னு பாருங்கள்.
பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கே தீபாவளி. அவ்வளோதாம்மா.
பாப்பா குழல் பாப்பா அழகாக பாடும், டான்ஸ் ஆடும். நெக்ஸ்ட்டு விலாக்ல எல்லாம் பாப்பாவோட பாட்டு, இப்போ டான்ஸ் இதெல்லாமே கவர் பண்ணி கண்டிப்பாக காமிக்கிறேன், உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அங்கே போனதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி 3 பேர் சேர்ந்துட்டு ஓவர் ஆட்டோ. நைட்டில் தூக்கமே வரமாட்டேது 3 பேர்த்துக்கும். அதுவும் குட்டி பாப்பாலாம் சுத்தம் விளையாடுறதுக்கு தான் அதிகமாக ஆசைப்படுறாளே தவிர தூங்க மாட்டேங்கிறா. அவ்வளோ ஹாப்பி அவளுக்கு.
அப்புறம் நைட்டில் வந்துட்டு சுற்று டிஸ்ட்ரிக் கழிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வெளியே போயிட்டு வந்தால் நம்ம நார்மலாக இதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்க. ஸோ டிஸ்ட்ரிக் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்கியாச்சு. அன்னைக்கு டே முடிஞ்சிச்சு. Next day morning பார்த்தீங்கன்னா பாட்டி ஊர்லேயே வந்துட்டு இன்னொரு சித்தி இருக்காங்க. இவங்க பாட்டி வீடு வந்து கொஞ்சம் முன்னாடி இருக்கும், ஒரு தெரு தள்ளி இன்னொரு சித்தி வீடு இருக்கும். அங்கே காலையில் போயிருந்தோம். இங்கே கலர் கோழி குஞ்சு இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பாப்பா புதுசாக பார்க்குற, தொட மாட்டேங்கிறா, பட் தொட சொல்லி கேட்டுட்ருக்கா. இந்த குட்டி பையனும் வந்துட்டு எனக்கு பையன்தான், மாமா பையன். ஒரே ஜாலி அவளுக்கு, எல்லாரையும் பார்க்குறாங்கல்ல. அதனால் அங்கே போயிட்டு கோழி குஞ்சோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே அங்கே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அங்கே சாப்பிட்டுட்டோம். அங்கே வந்து அதுதான் அங்கேயே சாப்பிட்றேன், இங்கே வரமாட்டீர அப்படிங்கிறனால காலையில் அங்கே போயிட்டோம். அங்கே போய் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்தோங்க. இப்போ இங்கேருந்து பாட்டி வீட்டுக்கு தான் போயிருந்தோம். இப்படியே தான் அங்கே ஊருக்கு போனோம் அப்படின்னா இந்த ரவுண்டிங்லேயே தான் இருக்கும். போகிற வழியில் ஒரு சக்கரைப்பழம் மரம் இருந்துச்சு. அதுலேருந்து சக்கரைப்பழம் பறித்து அப்பாவும் பொண்ணும் சாப்பிட்டுட்ருக்காங்க. அங்கேருந்து பாட்டி சித்தி வீட்டிலேருந்து நம்ம ரிட்டர்ன் வரையில் பார்த்தீங்க அப்படின்னா மலைகள் நான் சொன்னேன்ல, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வீட்டிலேருந்து பார்க்கையிலே ரொம்ப அழகாக தெரியும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக ஓட்டு வீடு தான். நான் அங்கே இருக்கையில் ஃபுல்லாகவே ஓட்டு வீடு தான். அப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து பார்த்தாலே நல்லா தெரியும். அந்த மலையிலே வந்து கூர்மையாக ஒரு இடம் இருக்கும். அந்த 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 இடத்துல வந்துட்டு ஒரு அம்மன் கோவில் இருக்குது. தாடகநாச்சி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மன் கோவில் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கோபால்சாமி மலைன்னு சொல்லுவாங்க. ஒரு பெருமாள் கோவில் இருக்குது, கிருஷ்ணர் கோயில்னு சொல்லுவாங்க. யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வரும். நாமம் போட்டிருப்பாங்க அந்த மலையில். அந்த நாமம் வந்து வீட்டிலேருந்து பார்த்தாலே அவ்வளோ அழகாக தெரியும். அது வந்து நல்லா பிரைட்டாகவும் தெரியும். இப்போ ஃபுல்லாக பில்டிங் கட்டிட்டு எல்லாம் அந்த மாடி வீடு கட்டினனால அது அதிகமாக தெரியறதில்ல. ஃபுல்லாக மரம் அப்படிங்கிறனால சுத்தமாக தெரியறதில்ல. நெக்ஸ்ட் டே வந்துட்டு ரிட்டன் தான். லஞ்சை முடிச்சுட்டு ரிட்டன் கிளம்புற மாதிரி தான். ஸோ அக்கா வந்துட்டு பிரியாணி செஞ்சிட்ருக்காங்க. அக்கா வீட்டிலேருந்து இந்த விண்டோ வழியாக பார்த்தாலும் ஹில்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக தெரியும். இந்த மாதிரியெல்லாம் இடத்துல இருந்தோன்னா ரொம்ப அழகாக இருக்கும்ல. அக்கா வந்துட்டு அப்படியே சமையல் பண்ணையில் அப்படியே பார்த்துக்கிட்டே சமைப்பாங்க. இங்கேருந்து நோட் பண்ணிங்கன்னா ஒரு சின்ன வெள்ளி கம்பி ஓடுற மாதிரி தெரியுதுல்ல, அது வந்து ஒரு அருவி. என்ன அருவின்னு தெரியல. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோடு போட்ட மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்துட்டு தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ரொம்ப வறட்சி காலமெல்லாம் வரையில அந்த கோடு இருக்காது. அப்போ கேட்கையில சொன்னாங்க அது வந்துட்டு ஒரு அருவி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த மலைகள்லேயே பாருங்கள், கூர்மையாக ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்துட்டு கார்த்திகை தீபத்தப்போ வந்து அங்கே மலையில் வந்துட்டு தீபம் ஏற்றுவாங்க. திருவண்ணாமலையில் எப்படி ஏற்றுறாங்க அதே மாதிரி அங்கே ஏற்றுவாங்க. இங்கேருந்து பார்த்தாலே ரொம்ப நல்லா தெரியும். அந்த கோபால்சாமி மலை கோயிலுக்கும் வந்துட்டு இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும். பட் இப்போல்லாம் மரங்கள் இந்த பில்டிங்கெல்லாம் வந்தனால சுத்தமாக தெரியல. அங்கே வந்து ஆட்கள் வந்து அந்த மலையில் ஏறி போகிறது முதல் கொண்டு இங்கேருந்து பார்த்தா அவ்வளோ பிரைட்டாக தெரியும்.
ஆனால் இப்போ எல்லாமே வந்துட்டு அப்படியே மாறிட்டு வருது. இன்னும் இந்த சிங்கிள் ஒரு மாடி இருக்கிறதெல்லாம் இனி 2 மாடி 3 மாடின்னு ஆச்சுன்னா சுத்தமாக எதுவும் தெரியாது. அழகு வந்துட்டு தெரியாமையே போக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். பிரியாணி தான் செஞ்சுருந்தாங்க அக்கா, சிக்கன் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சிஸ்டர் வரையில் என்ன பண்ணியிருந்தாலும் இந்த ட்ரீம் கேக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு சீஸ் கேக்கெலாம் வாங்கிட்டு வந்திருந்தா. ஸோ ட்ரீம் கேக்லாம் இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணலேன்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தோம். ஓகே, நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லாத்திட்டையும் ஓகே கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி விடை பெறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. பாப்பா நல்லா கேக் சாப்பிட்டுச்சு அன்னைக்கு, நல்லா என்ஜாய் பண்ணி கேக் சாப்பிட்டுச்சு. அப்புறம் ரிட்டன் போகையில் அக்கா பாப்பாங்கெல்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வர வழியில் அப்படியே பார்த்துட்டு அவங்கக்கிட்டேயும் சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. பாப்பாவுக்கு மூஞ்சியே இல்லை, குட்டி பாப்பாவுக்கு போகிறோமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்கு. அப்படியே ரிட்டன் வந்துட்டு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். 2 நாட்கள் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. இனி எப்போ இந்த நாட்கள் எனக்கு கிடைக்கும்னு தெரியல, கிடைக்கும் கண்டிப்பாக, எப்போன்னு தான் தெரியலங்க. அப்படியே ரிட்டன் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். ஏன்னா அம்மா தான் திருப்பதி போயிட்டாங்களே. ஸோ அம்மா வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அப்பாவும் அப்புறம் கேண்டியும் அங்கே தனியாக இருப்பாங்க. கேண்டிக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும், அப்பாவும் வேலைக்கு போகணும், இவர் கூட மெஸ்ஸில் சாப்பிட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டாங்க. எனக்கு வந்துட்டு அந்த 2 டேஸ் ரொம்ப அழகாக, சூப்பராக, ஹாப்பியாக, வார்த்தைகள் இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு vlogல பார்க்குறேன். Bye bye.